நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
பதினேழு புள்ளி பதினாலு தன் சுகாதாரம்.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பதினேழு புள்ளி பதினாலு தன் சுகாதாரம். ஆரோக்கியமான வாழ்விற்கும் தன் சுத்தத்திற்கும் நாம் மேற்கொள்ளும் பயிற்சியே சுகாதாரம் எனப்படும். அதாவது நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்விற்கும், தன் சுத்தத்திற்கும் அப்படின்னா நம்மை நாமே சுத்தம் செய்து கொள்வதற்கும் நாம் மேற்கொள்ளும் பயிற்சியே சுகாதாரம் எனப்படும். தன் சுகாதாரம் என்பது தன்னுடைய உடல் நலத்தை பற்றி அக்கறை கொள்ளுதலாகும். தன்னை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தின் மீது கொண்டுள்ள அக்கறை சமூக சுகாதாரம் எனப்படும். இந்த ரெண்டுத்தையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தன் சுகாதாரம் என்றால் என்ன, சமூக சுகாதாரம் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த விளக்கம். தன் சுகாதாரம் என்பது நம்முடைய உடல் நலத்தின் மீது அக்கறை கொள்ளுதல். நம்முடைய உடலை நாம ஆரோக்கியமா பார்த்துக்கணும், அதன் மீது அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தன் சுகாதாரம். அதுவே சமூக சுகாதாரம் என்பது தன்னை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தின் மீது கொண்டுள்ள அக்கறை. நம்ம சுத்தி இருக்கிற சுற்றுப்புறம் எப்படி இருக்குது, ஆரோக்கியமா சுற்ற சுகாதாரமா அது இருக்குதா அப்படின்னு அதன் மீது அக்கறை கொள்ளுவது சமூக சுகாதாரம் எனப்படும். சுகாதாரத்தின் முக்கிய அம்சங்களாவன உடல் சுகாதாரம், உணவு சுகாதாரம், பெண்களுக்கான மாதவிடாய் கால சுகாதாரம் மற்றும் சுகாதாரமான சுற்றுச்சூழல் ஆகியனவாகும். இதுதான் சுகாதாரத்தின் முக்கிய அம்சங்கள். பதினேழு புள்ளி பதினாலு புள்ளி ஒன்று உடல் சுகாதாரம். அனைத்து வயதினருக்கும் அழுக்கு நீக்கல் என்பது முக்கியமானதாகும். இது தன் சுகாதாரத்தை பராமரிக்க வழிவகுக்கிறது. தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம் நமது உடல் சுத்தமாவதுடன் கிருமிகளிடம் இருந்தும் நம்மை பாதுகாக்கிறது.
ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஓரிரு நாட்களிலிருந்த குளிக்க வைப்பாங்க. அதிலிருந்து வயோதிகம் ஆன பின்பும் உடல் குளித்தல் என்பது முக்கியமான ஒன்றாகும். அடுத்தது, இவர்கள் தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம், நாம தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம் நம் உடலை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது, தலை குளிப்பதன் மூலம் முடியை சுத்தமாக வைத்திருக்கலாம். நாம தினமோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ தலை குளித்தல் மூலம் நம்முடைய தலை முடியை சுத்தமாக வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட பின்பு வாயை கழுவ வேண்டும். நம்ம எப்பெல்லாம் சாப்பிடுகிறோமோ சாப்பிட்டு முடித்தவுடன் வாயை கையை கழுவிட்டு வாயை கழுவ வேண்டும். கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி வாயை கொப்பளித்து முழுங்க வேண்டும். ஒரு நாளில் பல முறை கைகளை கழுவ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்கவுங்க தேவையை பொறுத்தது. ஒரு நாளைக்கு நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம்னா சாப்பிடு எது எந்த உணவு சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது கையை கழுவிட்டு சாப்பிடணும். வேறு ஏதாவது மண் அதில் இதில் கையை வச்சுட்டு நம்ம வரோம்னா அப்போ கையை சுத்தமாக கழுவிட்டு வரணும் அப்படிங்கிறதான் ஒரு நாளில் பல முறை கைகளை கழுவ வேண்டும்னு சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. கைகள் அல்லது உடலினை துடைப்பதற்கு துண்டினை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திய பிறகு அத்துண்டினை துவைக்க வேண்டும். இது அவங்கவுங்க சூழ்நிலை பொறுத்தது. துணிகள், கைக்குட்டைகள், உள்ளாடைகள் மற்றும் காலுறைகளை தினம்தோறும் துவைக்க வேண்டும். இதன் மூலம் உடல் துர்நாற்றம், நோய் தொற்று மற்றும் தோல் அரிப்பினை தடுக்கலாம். பதினேழு புள்ளி பதினாலு புள்ளி ரெண்டு கழிவறை சுகாதாரம். தன் சுத்தம் மற்றும் பொது சுகாதாரத்தில் நாம் தினந்தோறும் பயன்படுத்தும் கழிவறை மிக முக்கியமானது மற்றும் தவிர்க்க முடியாததும் ஆகும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பரவும் தொற்று நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ள அவர்களுக்கு வீடு, பள்ளி மற்றும் பொது இடங்களில் கழிவறைகளை முறையாக பயன்படுத்துவதற்கான பயிற்சியினையும் வழிகாட்டுதலையும் வழங்க வேண்டும். இதனால் நோய் தொற்றுகளையும் நோய்களையும் தவிர்க்கலாம். அதாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு வீடு, பள்ளி, பொது இடங்களில் கழிவறைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த வழிமுறையும் பயிற்சியினையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
கீழ்கண்ட நடவடிக்கைகள் கழிவறை சுகாதாரத்தை உறுதி செய்கின்றன. ஒன்று, கழிவறையின் தரையினை சுத்தமாகவும் உலர்ந்த நிலையிலும் பராமரிக்க வேண்டும். இது நோய் தொற்று மற்றும் துர்நாற்றத்தை குறைப்பதில் உதவுகிறது. இரண்டு, கழிவறை குழாயின் கைப்பிடிகள், கதவின் கைப்பிடி, குழாய் திறப்பான்கள், காகித துடைப்பான்கள், மின் சுவிட்சுகள் மற்றும் சுவர்கள் போன்றவற்றை கிருமி நாசினி கொண்டு சுத்தப்படுத்துவதனால் தீங்கு தரும் கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்கள் கொல்லப்படுகின்றன. அதாவது அந்த கழிவறை சார்ந்த பொருட்கள், இடங்கள் இது எல்லாமே கிருமி நாசினி கொண்டு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று, கழிவறை பயன்பாட்டிற்கு முன்னும் பின்னும் கைகளை சுத்தமாக சோப்பினால் கழுவ வேண்டும். பதினேழு புள்ளி பதினாலு புள்ளி மூன்று மாதவிடாய் மற்றும் நாப்கின் சுகாதாரம். மகளிரின் சுகாதாரம் தோல் மற்றும் இனப்பெருக்க சிறுநீரக குழாய்களில் உள்ள நோய் தொற்றின் அளவின் அடிப்படையை கொண்டு அமைகிறது. மாதவிடாய் சுகாதாரம் பெண்களின் முழுமையான சுகாதாரத்தில் மாதவிடாய் சுகாதாரத்தின் பராமரிப்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. மாதவிடாய் சுகாதாரத்தை பேணுதலின் அடிப்படை வழிமுறைகளாவன: ஒன்று, நாப்கின்களை முறையாக குறிப்பிட்ட இடைவெளிகளில் மாற்றுவதன் மூலமாக கலவி கால்வாயில் நுண்ணுயிர்கள் மூலமாக ஏற்படும் தொற்றினையும் பிறப்புறுப்புகளில் உண்டாகும் வியர்வையினையும் தடுக்கலாம். இரண்டு, பிறப்புறுப்புகளை வெந்நீரை கொண்டு தூய்மைப்படுத்துவதன் மூலம் மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் தசை பிடிப்புகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். மூன்று, இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து தளர்வான ஆடைகளை அணிவதால் பிறப்புறுப்புகளில் காற்றோட்டத்தை பெறுவதன் மூலம் வியர்வை உருவாதல் தடுக்கப்படுகிறது. அடுத்தது நாப்கின் சுகாதாரம். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பள்ளி மாணவிகளுக்கு நாப்கின் பயன்பாடு மற்றும் அதனை முறையாக அகற்றுவது பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
மாணவிகளுக்கு கீழ்கண்ட வழிகளில் அறிவுரை வழங்க வேண்டும். ஒன்று, நாப்கின்கள் மற்றும் டாம்பூன்ஸ், அதாவது உறிஞ்சி பஞ்சுகள் பயன்படுத்திய பிறகு மூடப்பட்ட நிலையில், அதாவது தாள்களை கொண்டு மூடப்பட்ட நிலையில் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் அவை மூலம் நோய் பரவும். அதாவது நாப்கின்கள் டாம்பூன்ஸ்கள்லாம் பயன்படுத்தினா அதை ஒரு பேப்பரில் சுற்றி, வெளியில் தெரியாமல் மூடதா மாதிரி பேப்பரில் சுற்றி அதை வந்து அப்புறப்படுத்தணும். இல்லைன்னா அதன் மூலம் நோய் பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு, பயன்படுத்திய நாப்கின்கள் மற்றும் டாம்பூன்களை கழிவறை சாதனங்களுக்குள் போடக்கூடாது. மூன்று, பயன்படுத்திய நாப்கின்களை எரியூட்டிகளை பயன்படுத்தி முறையாக அகற்ற வேண்டும். அடுத்த வீடியோவில் இந்த பாடத்தில் நினைவில் கொள்க பற்றி மிக தெளிவாக பார்க்கலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.